இந்த வீடியோ செஷனில் நம்ம நாச்சியார் திருமொழியில் விண்ணீல மீளா மேலாப்பு என்ற எட்டாவது பாசுரத்தில், அதாவது மேகம் விடுத்தூதில் எட்டாவது பத்து நம்ம படிக்கிறோம். அந்த எட்டாவது பத்தில் எட்டாவது பாசுரத்தை இப்போ நம்ம அனுபவிக்க போகிறோம். கார்காலத்து எழுகின்ற கார்முகில்கால் வேங்கடத்து போர்க்காலத்து எழுந்தருளி பொருதவனார் பேர் சொல்லி நீர்க்காலத்து எருக்கின் அம்பழ இலை போல் வீழ்வேனை வார்காலத்து ஒரு நாள் தம் வாசகம் தந்தருளாரே. அதாவது கார்காலத்து எழுகின்ற, கார்காலம்னா அந்த மழை காலத்தில் எழுகின்ற கார்முகில் கால். அப்போ அந்த மேகம்லாம் எப்படி இருக்கும்? நல்லா கருமை வண்ணத்தோடு இருக்கும். அதனால தான் அந்த மழை காலத்திலேயே மேகம் அப்பையும் கொஞ்சம் அந்த தண்ணீரெல்லாம் ட்ரை ஆகி மேலே போய் திருப்பி மேகமாகும். வேங்கடத்து போர்க்காலத்து எழுந்தருளி, அந்த வேங்கட மலையின் மேல் அந்த வேங்கட மலையின் மேல் அந்த போர்க்காலத்து அந்த நடு இரவில் எழுந்தருளி பொருதுவனார் பேர் சொல்லி, அந்த வேங்கடமலைக்கு பொருத்தமான ஒருத்தன் இருப்பானே, அவன் இருந்தாதான் அது வேங்கடமலைன்னு சொல்லலாம். யார் அவன்? அந்த ஸ்ரீனிவாசன். அவனுடைய பேரை சொல்லி நீர்க்காலத்து எருக்கின், அதாவது நீண்ட அந்த மழையினை கொண்டு செல்லுங்கள். அம்பழ இலை போல் அந்த எருக்க இலை இருக்கு பாரு, அந்த எருக்க இலை மழை வந்தால் அப்படியே துவண்டு கீழே விழுந்துரும். அது போல் அந்த இலை போல் இப்போ நானும் விழுந்து கிடக்கிறேன். வார்காலத்து ஒரு நாள், இந்த கார்காலமே வார்காலம்தான், இந்த கார்காலமே நீண்ட காலம்தான். இந்த நீண்ட காலத்தில் ஒரு நாள் தம் வாசகம் தந்தருளாரே, எனக்குன்னு எதுவான அருளுவாரா, எனக்குன்னு ஏதான ஒரு சொல் சொல்லுவாரான்னு போய் கேட்டுன்னு வந்து சொல்லுங்களேன். நம் நான் மனசை திருப்திப்படுறதுக்காக எனக்கு எதுக்கான ஒரு வார்த்தையாவது அவர் சொல்லுவாரான்னு கொஞ்சம் கேட்டுட்டு வந்து சொல்லுங்களேன், அருள் தந்தருள்வாரே அப்படின்னு தன்னுடைய ஏக்கத்தை இந்த பாடலாக வெளிப்படுத்துகிறா. இது ராமானுஜருக்கு ஏற்ற மாதிரி எந்த வரிகள் இருக்குதுன்னு பார்க்கலாம். கார்காலத்து எழுகின்ற கார்முகில் கால், அதாவது இப்போ பெருமாள் இருக்கிறார். பெருமாளுடைய அருள்மழை எப்படி வரும்? ஆச்சாரியனுடைய கிட்ட சரணாகதி பண்ணும்பொழுது தான் நம்ம ஆச்சாரியன் பெருமாள் கிட்ட சொல்லி நமக்கு அருள்மழையை பெய்விக்கக்கூடியவர். ஸோ முதல் அருள்மழை எங்கிருந்து வருது? ஆச்சாரியன் கிட்டிருந்து வருது. இன்னைக்கு இந்த வைஷ்ணவ தர்மத்தை ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து பல ஆச்சாரியர்களை நிறுவி அந்த ஆச்சாரியர்கள் மூலமாக சரணாகதி துவயத்துக்கு வழிவகுத்து இன்னைக்கு இந்த தர்மத்தை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். அப்போ அவருடைய அந்த ராமானுஜருடைய அருள் மழை இல்லைன்னா நம்மளாம் இன்னைக்கு சிந்தி சதறி கிடந்திருப்போம்.
நம்ம எல்லாம் இன்னைக்கு ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே வரோன்னு கேட்டால் அது ராமானுஜருடைய அருள்மழை தானே. அதனால தான் கார்காலத்து எழுகின்ற கார்முகில் கால். இந்த காருன்றது வந்து அந்த கஷ்டமான ஒரு காலம்னு அர்த்தம். அப்போ வந்த அருள்மழையே, அதாவது ஒவ்வொரு ஒரு பக்கம் முகமதியர், ஒரு பக்கம் இங்கிலீஷ் பிரிட்டிஷ்காரங்க, ஒரு பக்கம் வேறு வேறு மத கோட்பாடு, இதெல்லாம் நடுவில் தன் வாதத்தை வாதிட்டு தன் வாதம் சிறந்த வாதம், விசிஷ்டாத்வைதம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நமக்காக அருள்மழை பொய்ந்த அந்த முகில்வண்ண முகில் கால் ராமானுஜரே வேங்கடத்திலே இன்னைக்கு அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேரை வச்சுட்டு இருக்கிறாரே, அவர்கிட்ட போய் ஒரே ஒரு வாசகம், ஒரே ஒரு சொல்லு தருவாரான்னு கேளுங்க. என்ன சொல்லு? இந்த எருக்க செடி ம மழை காலத்தில் எப்படி தொப்பு தொப்புன்னு கீழே விழுமோ அது போல் நானும் இப்போ உழறா மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் இருக்கேன். இந்த காலம் வேற, இந்த கார்காலம் வார்காலமாக போயின்னு இருக்கு. இந்த கார்காலம் நீண்ட காலமாக இருக்குது. அதனால எனக்கு ஒரே ஒரு வார்த்தை தருவாரான்னு கேளுங்களேன் அப்படின்னு ராமானுஜர்கிட்ட இவர் சொல்லி அனுப்புகிற மாதிரியும் இந்த பாசுரத்தில் நம்ம பொருள் எடுத்துக்கலாம். மிக்க நன்றி. உங்களுடைய லைக் பட்டன் கொடுங்க, உங்களுடைய வியூஸை, உங்களுடைய கமெண்ட்டை இன்பாக்ஸில் போடுங்க. நன்றி. இப்படிக்கு மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.